குழந்தையின் ஜாதகத்தில் தகப்பனுடைய நிலை. சூரியன் செவ்வாய் தகப்பன் மரணம். சூரியன் ஆரோகணமா அவரோகணமா? சூரியன் செவ்வாய் நல்ல பதவி இழப்பார். சூரியன் தலை. சூரியன் நிலை அறிந்து வளர்ப்பது எப்படி, தப்பித்துக் கொள்வது எப்படி? தகப்பன் ஒற்றுமையாக இருப்பார்கள். அதே வேளையில் அந்த குழந்தையினுடைய எண்ணமெல்லாம் என்னுடைய தகப்பன் இப்படி பிரம்மாண்டமானவர், அரசியல் நோக்கை கொண்டு இப்படியெல்லாம் பேசுவார்கள். நான் இப்படி ஒரு ஆளுகை செய்வேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். சந்திரன் என்பது மனம். அந்த மனம் எல்லாம் அந்த சூரியனை பற்றி இருக்கும். ஆனால் இவர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் அந்த சூரியனால் நடக்கும், தகப்பனால், மூத்த மகனால், அரசியல்வாதிகளால் நடக்கும். ஒரு அவமானங்கள், நிந்தை அவமானங்கள் வர வேண்டும் என்றாலும் அந்த சூரியனால் தான், அந்த காரகத்தால் தான் அது நடக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். ஒருவேளை சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து, அதாவது ஈகோ ப்ராப்ளம் என்று வரும். அந்த ஈகோ ப்ராப்ளத்தில் என்ன நடக்கும்னா, பெரிய பதவிகளை எடுத்து வீசி எறிந்து விட்டு வந்து விடுவார்கள். அல்லது கணவனோடு கூட ஈகோனால பிரிவினைகள் ஏற்படும். இதில் கவனம் தேவை. இன்னும் சொல்லுவார்கள், இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அந்த குழந்தை தகப்பனுடைய மரணத்தை காணாது என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் சில கிரக சேர்க்கையினாலே சில நிலைப்பாடுகள் நடக்கும். அதே வேளையில் சப்போஸ் இதை எப்படி தவிர்ப்பது? ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தைக்கு சூரியன் உச்ச வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இன்னொரு குழந்தை, அடுத்த குழந்தை பிறக்குது, சூரியன் நீச வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அப்போது இந்த குழந்தையினுடைய எந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுக்கும். ஆனால் நீங்கள் எந்த குழந்தை ஜாதகத்தை எடுத்துக்கொள்வதல்ல, நீங்கள் உறவாடுகிற குழந்தை எந்த குழந்தையோ, அதிகமாக உறவாடுகிற குழந்தை எந்த குழந்தையோ அந்த குழந்தையினுடைய பாதிப்போ தாழ்ச்சியோ வீழ்ச்சியோ உங்களை தொடும் என்பது உறுதி. அதனால் ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் சூரியன் உச்ச வீட்டை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்றால் உங்களுடைய உறவு அவரோடு கூட அதிகமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் ஒரு சூரியன் நீச்ச வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த குழந்தையினிடத்திலே உறவுகளை சற்று, அதாவது டிட்டாச்சு அண்ட் அட்டாச்சு என்று சொல்லுவார்கள் எல்லாம், கொஞ்சம் தொடர்பை அப்படி கொஞ்சம் விலகி இருப்பீர்களானால் நிச்சயமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை செழித்துவிடும். இது அனுபவத்திலே கண்ட உண்மை. அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பிலே நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்தபடியாக ஒரு சூரியன் என்பது, சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் அவருடைய தலை, தகப்பன், மூத்த மகன், அரசியல் இது எல்லாம் நல்ல நிலையில் இருக்கும். ஒருவேளை அது பாதிக்கப்பட்டிருந்தால் தலையிலே பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது மேச லக்னத்திலே உச்சம் பெறுகிற கூடிய, அதாவது மேச லக்னம் தான் முதலாவது லக்னம், தலை என்று சொல்லுவார்கள் காலபுருஷ தத்துவத்தில். அதில் உச்சம் பெறுகிற கிரகத்தினுடைய அந்த கிரகத்தின் தன்மையை வைத்து தான் அந்த ஜாதகருக்கு சில மாற்றங்கள் வாழ்விலே ஏற்படும். ஒளி கிரகமாகிய கண் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுவும் சூரியனை வச்சு தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த கிரக காரகத்துவம் என்பது மிகவும் முக்கியமானது. அதை எப்படி அறிந்து கொள்வதென்றால், அந்த சூரியன் கெட்டிருந்தால் உங்களுக்கு அந்த ஒளியினுடைய தன்மைகள், தலை, கண்கள் இதெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எலும்புகள் இதெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஆணுக்கு ஒரு விதம், பெண்ணுக்கு ஒரு விதம் என்று சொல்லுவார்கள். ஆண் ஒரு பெண்ணாக இருந்தால் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கணவனிடத்தில் இது சொல்லிக் கொடுத்து வளர்த்தணும். கணவனிடத்திலே ஒரு ஈகோ பார்க்கக்கூடாது என்று சொல்லிக் கொடுத்து வளர்த்தினால் உங்களுக்கு என்ன ஆகும்? அந்த ஈகோவினாலே ஒரு நாள் கணவனை விட்டு பிரிந்து நீங்கள் வெளியே வராது இருக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்று சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சூரியன் ஆரோகணமா அவரோகணமா என்று பாருங்கள். அது உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாரா, நீசத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கை நெறிகளை மாற்றி, அதாவது உணர்த்துவதும் உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்பார்கள். உங்கள் வாழ்க்கை நெறியை நீங்கள் மாற்றி வாழ்வீர்களானால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்பது உறுதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். குருவே சரணம்.